போலாமா? எந்த மைக்குப்பா? சொல்லு.
ஆமா, அது
இதுவா? இதுவா?
ஆ ஓகே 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 ஓகே.
டக்குன்னு ஆன் பண்ணிட்டியா? ஆ போட்டியா? அவ்வளவுதான்.
நான் போலாம் சார். Ready sir.
ரெடியா? எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஒற்றன்துறை, நான் பத்திரிகையாளர். இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஹாட் ஹாட் ஸ்டாப் சாரி திருப்பி ஒரு வாட்டி ஹாட் hotspot ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஒற்றன்துறை, நான் ஒரு பத்திரிகையாளர். இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hotspot அப்படின்ற ஒரு Tamil படத்தோடைய பிரஸ் மீட் வந்து இன்னைக்கு Chennai யில இருக்கக்கூடிய ஒரு ப்ரிவியூ தியேட்டர்ல நடந்துச்சு. ஓகே, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பதினெட்டாம் தேதி இந்த மாசம் வந்து ஒரு அந்த படத்துடைய ட்ரெய்லர் ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அபிஷியல் ட்ரெய்லரை வந்து யூடியூப்ல லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க தான் வந்து அதை ட்விட்டர் மூலமா வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு ட்வீட் போட்டு வெளியிட்டு அதை என்ன ஸ்பெசிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா, and A film for family audience அப்படின்னாங்க. சரி, என்னடா A film for family audience ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெய்லர் அன்னைக்கு பார்க்கும்போது அந்த ட்ரெய்லர்ல வந்து தமிழ்ல இருக்கக்கூடிய அனைத்து ஆபாச வார்த்தைகளும் இடம்பெற்று இருந்துச்சு. அதை வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்ற ஒரு நடிகை அதை வந்து எப்படி வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏத்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு தெரியல. ஃபேமிலி அப்படின்னும் போதே அடல்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இருக்கக்கூடியதான் ஒரு ஃபேமிலி. அந்த மாதிரி இதுல போட்டிருக்காங்க. நான் உடனே அன்னைக்கு வந்து ட்வீட்லயே வந்து சிபிஎஃப்சிக்கு, அதாவது சென்சார் போர்டுக்கும் சரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அன்னைக்கு ட்வீட் ஒன்று வந்து போட்டிருந்தேன். பட் இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. பட் இன்னைக்கு பிரஸ் மீட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அழைப்பு வந்த உடனே நான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து Chennai கமிஷனரான சந்தீப் ராய் ரத்தோர் சாருக்கு அவருக்கு வாட்ஸ்அப்லயும், அப்புறமா வந்து சிபிஎஃப்சி ரீஜனல் ஆஃபீஸர் இருக்கார் பாலமுரளி சார், அவருக்கும் வாட்ஸ்அப்ல இருந்து இந்த டீடைல்ஸ் ஃபுல்லாவே ஒரு கம்ப்ளைண்டாவே எழுதி அனுப்பிச்சேன். அதை வந்து போட்டிருந்தேன், இந்த மாதிரி இன்னைக்கு இங்க பிரஸ் மீட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம இன்னைக்கு இமெயிலே வந்து சேர்பர்சன் இருக்காங்க சென்சார் போர்டுக்கு சிபிஎஃப்சிக்கு, அவங்களுக்கு, அதுக்கப்புறமா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இங்க ரீஜனல் ஆஃபீஸர் எல்லாருக்குமே வந்து நான் போட்ட கம்ப்ளைண்ட். பட் போட்டதுக்கு அப்புறமா அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இப்படி ஒரு தவறு இருந்திருக்காது. என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல எல்லாருமே ஆண்கள் பெண்கள் எல்லாமே ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. அந்த இடத்துல அதை வந்து பப்ளிக் ஸ்கிரீனிங், அதாவது வந்து பிரஸ்ஸை கூப்பிட்டுட்டு ஒரு ஸ்கிரீனிங் பண்றாங்க, ஒரு பெரிய ஸ்கிரீன்ல போட்டாலே வந்து அது வந்து சர்டிஃபைடா தான் இருக்கணும் சிபிஎஃப்சி. ஆனா சிபிஎஃப்சி சர்டிபிகேஷன் இல்லாம இன்னைக்கு ஸ்கிரீனிங் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்கிரீனிங்ல பாத்தீங்கன்னா அவ்வளவும் அந்த ஆபாச வார்த்தைகள் யூடியூப்ல என்ன இருந்துச்சோ அது ஃபுல்லாவே இருந்துச்சு. அந்த பிரஸ் மீட் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த டைரக்டர் அவங்க கிட்டே கேட்கிறேன்னா, சார் இது வந்து சிபிஎஃப்சி சர்டிஃபை பண்ணா இல்ல பண்ணல அப்படின்னு, அப்புறம் எப்படி இங்க வந்து எக்ஸிபிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரே பதில் என்னன்னா, சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் அப்படின்றாங்க. பிரைவேட் ஸ்கிரீனிங் எப்படி மீடியாவை கூப்பிட்டுட்டு ஒரு ஸ்கிரீனிங் பண்றாங்க, அது எப்படி பிரைவேட் ஸ்கிரீனிங் ஆகும் தெரியல. இதே மாதிரிதான் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னால பிரஸ் ஷோன்னு ஒரு படம் போடுறாங்க. அந்த படம் வந்து பைரின்னு ஒரு படம். அந்த படத்தை வந்து அன்சென்சார்ட் வெர்ஷன்ல வந்து அவ்வளவு ஆபாச வார்த்தைகள் நிறைந்து அந்த படத்தையும் வந்து ஸ்கிரீனிங் பண்றாங்க. இது தொடர்ந்து இதே மாதிரி நடக்குது. இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சுன்னா தமிழ் சினிமால எந்த ஒரு திரை திரைப்ப மொழி படமாக இருந்தாலும் அது வந்து அடுத்த ஜெனரேஷனை அழிக்கக்கூடியதாவே இருக்கும். இனி வரும் காலங்கள்ல இயக்குநர்கள் கொஞ்சம் தெளிவா இருக்கணும். எந்த படத்தை ஸ்கிரீன் பண்ணணும், எந்த படத்தை ஸ்கிரீன் பண்ணக்கூடாதுன்றதை யோசிக்கணும். அதையும் மீறி யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒற்றத்துறையாகிய நான், என்னை போல சிலர் வந்து கண்டிப்பாக நீதிமன்றத்தை நாடி கண்டிப்பா வழக்கு தொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா, இப்ப நீங்க சொல்றீங்க கேஸ் கொடுக்குறேன்னு சொல்றீங்க,
குடுத்துட்டா சார், குடுக்கல இல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
நீங்க கொடுத்துட்டீங்க. இப்ப என்னன்னா, இப்ப வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்றாரு, ப்ரொடியூசர் ஓகே பண்றாரு, மேக்ஸிமம் எல்லாமே சரி பண்ணிடுறாங்க, அது ஏ சர்டிஃபிகேட்டும் கொடுத்துடுறாங்க. இது வந்து எயிட்டீன் இயர்ஸ் மேல கொண்டு பார்க்க கொடுத்தாங்க, அதுக்கு கீழே பார்க்க பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, அது அதுல என்ன உங்களுக்கு உள்ள வருது?
இப்ப நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே, நீங்க கேட்கிற கேள்வி தப்பு. சென்சார் வெர்ஷன்னா என்னன்னா ஏ சர்டிபிகேட்ல வந்து இந்த ஆபாச வார்த்தைகளோட எனக்கும் ஏ சர்டிபிகேட் இவ்வளவு ஃபுல்லா கொடுங்க. அதை தான் நான் பொதுவே கேட்ட அவர்கிட்ட, நாங்க அன்சென்சார்டு சார், இது நாங்க சென்சார் வெர்ஷன் போடலன்னாங்க. நான் இது சம்பந்தமா இவங்க கிட்ட சென்சார் ஆபீசர் கிட்ட கேட்டேன், ஒரு பீப் கிடையாது, எதுவுமே இல்லாம தான் இவங்க போடுறாங்க. இது போடுறது சட்டப்படி தப்பு. அவங்க சொல்றது என்னன்னா பிரைவேட் ஸ்கிரீன், நம்ம மீடியாவை கூப்பிட்டாலே it's public screening, அது பிரைவேட் ஸ்கிரீனிங்கே கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த தயாரிப்பு நிறுவனம் செய்த ஒரு பெரிய தவறு. இது இந்த மாதிரி பப்ளிக் ஸ்கிரீனிங் பண்ணக்கூடாது
இப்ப நீங்க ஜேர்னலிஸ்ட் சொன்னீங்க, நீங்களும் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். நீங்க சொல்றதே ஒரு தப்பா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க யூடியூப்லயே போட்டாங்க, அத்தனை லட்சம் பேர் யூடியூப் சார் இருங்க சார், நான் முடிச்சேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க.
அந்த யூடியூப்ல இருங்க, நீங்க சொல் ஆ சொல்லுங்க ஆ சொல்லுங்க.
அந்த யூடியூப்ல போறதே வந்து அத்தனை லட்சம் பேர் பாக்குறாங்க, குழந்தைங்க பாக்குறாங்க. அவங்களே வந்து அப்ரூவ் பண்ணி தான் வந்து போடுவாங்க. ஏன்னா நிறைய நிறைய கம்பெனி வாங்குவாங்க, அவங்களே வந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுல வந்து நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க, நீங்க கேஸ் கொடுத்துட்டே இருந்தீங்க, எல்லாமே ஓகே தான். தனிப்பட்ட விருப்பத்தை வந்து தாண்டி நீங்க ஒரு வேற ஏதாவது ஒரு ஆதாயத்தான் போறீங்க போல இருக்கு.
யார் ஆதாயம், என்ன ஆதாயம், யார் எனக்கு யாருமே தெரியாது. ஆ ஆ ஆ கரெக்டா தான் சொல்லிருக்கேன்.
ஆதாயம் ஆதாயம் மீன் வந்து மக்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வரீங்க, சரிங்களா? கரெக்டா சொல்லணுன்ற நான்.
அப்ப நீங்க வந்து சோசியல் மீடியால இல்ல நினைக்கிறேன்.
ம்
நீங்க போயிட்டு சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண அன்னைக்கு ட்வீட் பண்ண பாருங்க ஐஸ்வர்யா ராஜேஷ், இமீடியட்டா அடுத்த செகண்டே நான் பார்த்துட்டு இது தவறானது, இது எப்படின்னு சொல்லிட்டு அப்பயே அந்த செகண்டே சிபிஎஃப்சிக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கும் அப்பயே கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையில வந்து வாட்ஸ்அப்ல வந்து போலீஸ் கமிஷனருக்கு அமைச்சிருக்கேன். அதே சமயத்துல வந்து சிபிஎஃப்சி ஆஃபீஸருக்கு அமைச்சிருக்கேன். சிபிஎஃப்சி ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து சோசியல் மீடியா யூடியூப் எங்க சிபிஎஃப்சி கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க கண்ட்ரோல் ஆக்ஷன் எடுப்போம். பட் படம் வெளியில வரும்போது நாங்க ரொம்ப கவனமாக இருந்து இதுல அந்த மாதிரி தவறு நடக்காம இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாரு. அந்த மெசேஜ் கிட்ட ஆதாரமா இருக்கு, வேணும்னா நான் காட்டுறேன். இது சம்பந்தமா எனக்கு இமெயில் கம்ப்ளைண்ட்டும் நான் போட்டிருக்கேன். இது இந்த படம் இல்ல, இந்த மாதிரி படங்கள் தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நீங்களும் படம் பார்த்துருப்பீங்க பைரி, ஒரு நிமிஷம் இருங்க, பைரின்னு ஒரு படம் போட்டாங்க.
ஆமா சார்,
அந்த பைரின்னு ஒரு படத்துக்கு வந்து போட்ட போது அங்க வந்து அன்சென்சார்ட் வெர்ஷன் தான் இருக்கு. நான் இமீடியட்டா ட்வீட் போட்டேன். அப்புறம் ப்ரொடியூசர் கிடியூசர் எல்லாம் வந்து தலையை பிச்சுக்கிறாங்க. ஏன்னா ஐயோ சாரி சார் உங்க பிரைவேட், நான் சொன்னேன் இது தவறுங்க. அப்புறம் அவங்க தவறை உணர்ந்தாங்க. ஓ பிரைவேட் ஸ்கிரீனிங் கிடையாது சார், இது மீடியா கூட்டு போட்ட தவறு தான், இனி வருங்காலத்துல நம்ம பண்ண மாட்டோம். பட் இது வந்து தொடர்ந்து வந்துனே இருக்குது. இப்படி தொடர்ந்து வர்றதை வந்து தட்டி கேட்கறது பொறுப்புள்ள ஒரு பத்திரிகையாளருடைய கடமை. அதை தான் நான் செஞ்சிருக்கிறேன். அது நீங்களும் விருப்பப்பட்டா, இப்ப நானும் பத்திரிகையாளர் சந்திப்பில் இருந்தேன், நீங்களும் பத்து கேள்வி அவர்கிட்ட கேட்டீங்க. இதே குரல் டிவி மோகனாங்க நீங்களே கேள்வி கேட்டீங்க, அதை நானும் நான் பார்த்து தான் இருந்தேன். பட் உங்களுக்கு எப்படி அந்த இந்த கேள்வி கேட்டு இங்க வந்து இந்த கேள்வி கேட்கறீங்கிறது எனக்கு தெரியாது.
நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப அந்த இடத்துல வந்து பப்ளிக் ஒரு விஷயமா நான் கேட்கிறேன் சார், சரிங்களா? அந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணு ஒரு குழந்தை பாக்குறா, ஒரு பப்ளிக் வந்து பாக்குறாங்க. அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பப்ளிக்கா வந்து இது மாதிரி வந்து தப்பு சார் நான் கேட்கிறேன். இப்ப நீங்க ஒரு ஒருத்தன் நீங்க இருக்கீங்க, ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க இருக்கீங்க, நீங்க சொல்ற விஷயம் வந்து நீங்க எத்தனையோ வந்து ஆயிரம் படங்கள் பார்த்திருப்பீங்க.
ஆமா,
இதுல வந்து நீங்க மாறுபட்ட கருத்து இருக்கு உங்ககிட்ட.
கண்டிப்பா எனக்கு இல்ல சார், பார்க்கிற எல்லாருக்குமே மாறுபட்ட கருத்து இருக்கும்.
அதுதான் சார், உங்களுக்கு இதுல வந்து மாறுபட்ட கருத்து ஒண்ணு இருக்கு, சரிங்களா? ப்ரொடியூசர் ஒரு விஷயம் பண்ணுவாங்க, டேரக்டர் ஒரு விஷயம் பண்ணுவாங்க. நீங்க கலையரசன் பேசும்போது பார்த்துருப்பீங்க, கலையரசன் வந்து என்கிட்ட இந்த ஜேர்னல் சொன்னாங்க, நான் மத்த யாரும் பார்க்கலன்னு சொன்னாங்க. இப்போ வந்து நீங்க சொல்ற விஷயம் வந்து நான் கேஸ் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க பைரி படத்துல நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க, பைரி படத்துல ஒண்ணு பண்ணிருக்கீங்க.
ஆமா,
இப்போ இந்த படத்துலயும் வந்து உங்க டேரக்டர் வந்து உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு விளக்கம் சொல்லிட்டாரு.
என்ன சொன்னாரு சொல்லுங்க.
இப்ப சார் நீங்க வந்து படத்தை பாருங்க சார், படத்தை பார்த்து எல்லாம் கேளுங்க.
இல்ல இல்ல என்ன சொன்னார் சொல்லுங்க, விளக்கம் என்ன சொன்னார் சொல்லுங்க. படத்தை பார்க்கறத பத்தி படத்தை பத்தி இல்ல சார், ஏன் இன்னைக்கு அன்சென்சார் பப்ளிக் எக்ஸிபிஷன் போட்டீங்க, ஆபாச வார்த்தைகள் நிறைந்தது ஏன் போட்டீங்கன்னா கேள்வி.
அவர் என்ன சொன்னாங்கன்னா, பிரஸ் மீட் சார் நான் தனியா இன்வைட் தனியா இன்வைட் பண்ண சொல்லியிருக்காங்க.
அதுதான் தவறுன்னு நான் சொன்னேன் சார். தனியா இன்வைட் பண்ணா பிரஸ் மீட் வந்து நீங்க தெரியாம பேசுறீங்கன்னா ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க தவறா இருக்கீங்க, திருத்திக்கோங்க. ஒரு மீடியாவை கூப்பிட்டாலே it is for public exhibition, press கூப்பிட்டா அது பிரைவேட் எக்ஸிபிஷன் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க மீடியா மீடியா நீங்களும் ஒரு மீடியா பர்சன் தான், நீங்களும் நீங்களும் ஒரு ரிப்போர்ட்டர் தான், உங்களுக்கும் தெரியும்.
நாளைக்கு கண்டிப்பா
சில பேர் வந்து அஞ்சு பேர் கூப்பிடுவாங்க, சில பேர் பத்து பேர் கூப்பிடுவாங்க, சரிங்களா? அது செலக்டிவ்வாங்க.
தப்பு. செலக்டிவ் கூப்பிட்டாங்க பப்ளிக் பாருங்க, பிரைவேட் எக்ஸிபிஷன் வேற, பப்ளிக் எக்ஸிபிஷன் வேற.
இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், நான் கொஞ்சம் கொஞ்சம் காது வாங்கி எங்க பேசுங்க சார், சரிங்களா?
சொல்லுங்க.
சரி, செலக்டிவ் கூப்பிடுவாங்க. நம்ம வந்து சில பேர் வந்து போவோம், சில பேர் போக மாட்டோம். அது வந்து கொஞ்சம் வைரல் ஆச்சுன்னா தான் நமக்கு வந்து இது ஏங்க பண்ணீங்க, கூப்பிட்டீங்க, ஏன் எங்களுக்கு கூப்பிட நம்ம கேட்போம், சரிங்களா? இப்ப நீங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இப்ப வந்து இது மாதிரி வந்து எதுவுமே பண்ணவே கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா சார். உங்களை பாருங்க, மோகனேல ஒற்றன்கடியோ தனியா ஒரு ப்ரொடியூசர் நான் படம் எடுத்திருக்க வந்து பாருங்க, உங்களோட அபிப்பிராயம் சொல்லுங்க அப்படின்றது that is different. அது வந்து உங்களை தனிப்பட்ட கருத்து கேட்கறது பிரைவேட் ஸ்கிரீனிங். ஆனா ஊர்ல இருக்க பத்திரிகையாளர் எல்லாருமே கூப்பிட்டு ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி ஒரு தியேட்டர்ல வச்சு அதை போடும் போது இருக்கிற தமிழ்ல இருக்கக்கூடிய அனைத்து ஆபாச வார்த்தைகளையும் இடம் பண்றது உனக்கு போட்டாங்கன்னா அது பப்ளிக் ஸ்கிரீனிங் சார்.
ஒட்டனோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
கண்டிப்பா இதை நான் ஃபாலோ பண்ண. நெக்ஸ்ட் என்ன பொறுத்த வரைக்கும் ஒண்ணு இல்லை சார், தமிழ் திரைப்படம் இல்லை சார், எந்த மொழியில இந்த மாதிரி தவறு இருந்தாலும் தட்டி கேட்க வேண்டியது ஒரு பத்திரிகையாளரா நம்மளோட கடமை சார்.
சார், இதுல பேட் வேர்ட்ஸ் நிறைய இருக்கு.
பார்லிமெண்ட் பத்தி எதுவும்
அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் ஆபாச வார்த்தைகள் தான் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் சொல்லுவோம் சார். ஓகேவா சார்?
Okay okay.
Bala ஓகேவா பாலா?
இல்ல சார், நான் கேட்கலாம் சார்.
சொல்லுப்பா.
ஒரு ட்ரைலர் போடுறாங்க, ப்ரெஸ்ஸுக்கு தான் போடுறாங்க.
ஆ
அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்ல வர்றாங்க. அதுல நம்ம வந்து தவ நம்ம கிட்ட போட்டு தவறுதல் என்ன இருக்கு, என்ன தவறா இருக்குன்றதான் நம்ம பத்திரிகையாளர் கேட்கணும். அதுதான் நம்ம இது நம்ம வந்து அவளை போய் சண்டை போட்டுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சண்டை போடணும் சார். எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு உரிமை இருக்கு. உங்களுக்கும் குடும்பம், எனக்கும் குடும்பம், எல்லாருக்கும் சார். எது எது வெளிப்படையா போடணும், எது வெளிப்படையா போடக்கூடாது. அதான் இப்ப நம்ம நண்பர் மோகனன் கேட்டாப்ல, அதை தான் நான் சொன்னேன். அதான் அன்சென்சார்ட் வெர்ஷன், சென்சார் வெர்ஷன். பிரைவேட்டா இருக்கிறது நீங்க அன்சென்சார்ட் வெர்ஷன் பண்ணலாம். மீடியாவை கூப்பிட்டுட்டீங்க சார், பொது சபைக்கு மீடியாவை கூப்பிட்டுட்டாலே அது வந்து பப்ளிக் ஸ்கிரீனிங் தான். பப்ளிக் ஸ்கிரீனிங்ல வந்து எந்த ஒரு இதுவா இருந்தாலும் நம்ம வந்து சென்சாரோட போடுறது தான் சட்டப்படி கரெக்ட். அது வேணும்னா சிபிஎஃப்சி ஆக்ட் புக் என்கிட்ட இருக்குது, நான் கொடுக்குறேன். அதுலேயே கிளியரா போடணும். இல்லைன்னா நான் எடுத்து படிக்கலாம், நான் தேடி எடுத்து படிச்சு கொடுக்குறேன். அது பிரகாரமா வந்து எப்பயுமே வந்து ஒரு பப்ளிக் ஸ்கிரீனிங் போனா சர்டிபிகேஷன் பண்ணாம பண்ணவே கூடாது.
ஒற்றன் வந்து எத்தனை சார் நம்மளும் பார்த்துருப்போம். ஒற்றன் துறை வந்து நிறைய படம் வந்து சென்சார் தான் பார்த்துருப்போம். நீ இல்ல இருங்க இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார்.
ஒவ்வொருத்தையும் கேள்வி கேட்டிருக்கேன், என்கிட்ட ஆதாரம் இருக்கு சார். சென்சார் இல்லாம படம் போட்டாங்கன்னா நான் கேட்டிருக்கேன். அதனாலதான் பைரியை இப்ப சொன்னேன்.
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா பைரி மேட்டர் இல்ல சார்.
அதேதான் இந்த படத்துக்கும் சொன்னேன்.
இதுக்கு முன்னாடி பல வருஷம் முன்னாடி நம்ம பார்த்து தான் இருக்கோம். சரிங்களா?
ஒவ்வொரு படத்துக்கும் நான் கேட்டிருக்கேன். நீ
கேட்டு இருக்கீங்க, கேட்டு இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, கேட்டு இருக்கீங்க. ஆனா நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா?
பார்த்தது தானே கேட்க, பார்க்காம எப்படி சார் நீங்க கேட்க?
அதுதான் நான் என்ன கேட்கணும், அப்பதான் கேட்காத ஒட்டுதுறை
ஆஹா, அதுதான் நான் வந்து கேட்கறது வந்து இப்ப கூட நான் வந்து பிரஸ் கூப்பிடல. அந்த கேள்வி கேட்டதுனால உங்க மீடியா நண்பர்கள் வந்து எங்க இதை பத்தி சொல்லுங்கன்னு சொன்னதுனால கேட்கிறேன். நான் பிரஸ் மீட்டை வைக்கல, நீங்களா என்ன கேட்டதா? அன்னைக்கு நீங்க கேட்டீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கொடுத்துருக்கேன்னு சொல்லுவேன். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான ஆதாரம் எங்க என்கிட்ட இருக்கு. இல்லைன்னு சொல்லாதீங்க, என்கிட்ட இருக்கு. இப்பயும் என்கிட்ட ஒவ்வொரு மெயில் வச்சிருக்கேன்.
இல்லையே. ஒட்டுத்துறையோட இது கம்பெனி இது ஒட்டுத்துறையோட கம்பெனி எந்த ஆக்ஷனும் இல்லையே.
ஆக்ஷன் என்ன பண்ண சார்? கேள்வி கேட்கறது என்னோட கடமை சார். நான் வந்து கேள்வி ஒரு பொதுமக்களா எனக்கு குழந்தை குட்டி இருக்குது சார், எனக்கு குடும்பம் இருக்கு, என் நண்பர்கள் இருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ்க்கு குடும்பம் இருக்கு, அந்த டைரக்டர் கூட குடும்பம் இருக்கு. நாளைக்கு அடுத்த ஜெனரேஷன் சேவ் பண்றது தான் கேட்கிற வழி, மற்றபடி எதுவும் கிடையாது இதுல.
சார் அதே மாதிரி
சார், நேற்று ஜிவி பிரகாஷ் படம் ஒண்ணு வந்தது, மலையாளக்காரங்க எல்லாம் வந்து நம்மள அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல அந்த படம் தேவையா?
இல்ல நான் இல்ல இல்ல ஒரே சார், இல்ல பாலா நீ சொல்.
இல்ல இது இது நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. நேற்று கூட சென்சாரே இல்லையே இந்த படத்துல.
இல்ல இல்ல எது நேற்று சென்சார் வெர்ஷன் தான் போட்டாங்க, நீங்க பாக்கல.
இந்த படத்துக்கு அதுல நிறைய விஷயங்கள் டைரக்டாவே இருந்தது.
இப்ப சென்சார் ஒரு அததாங்க இருங்க, ஒரே நிமிஷம்.
கம்யூனிஸ்ட் வந்து மலையாளத்துல ஒண்ணு பண்ணிருக்காங்க.
இது சம இப்போ வந்து இதோட முடிஞ்சிச்சு. நீங்க வேணும்னா அடுத்ததான் நீங்க கேமரா அதுக்குன்னு கேளுங்க, நான் கண்டிப்பா அதுக்கு பைட் கொடுக்குறேன். ஷூரா நான் அதை பத்தி கேட்கறேன். நான் சொன்ன ஓகேவா?
Okay okay.
நீ அதை பத்தி கேட்டா நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன்.